அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மூமினீன்களே, இன்னைக்கு நம்மள பல பேர் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க. நிம்மதியான தூக்கம் இல்லை, கல்பு ராகத்தே இல்லாமல் இருக்குது, மன சஞ்சலத்தோடு இருக்கிறேன், முகத்தில் அந்த வாட்டம் எல்லாம் தெரிகிறது என்றெல்லாம் சொல்லக்கூடிய பல மக்களை நாம் பார்க்குறோம். பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிம்மதியான தூக்கத்திற்கு நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதில் ஒரு 4 விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் தூங்குவதற்கு முன்னால் நாம் கடைபிடிக்கிற போது நல்ல ராகத்தான தூக்கத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்குகிறான். அதில் முதலாவது, தூங்குவதற்கு முன்னால் நல்ல முறையில் பரிபூர்ணமான முறையில் உதுவை செய்து கொள்றது. ரெண்டாவது, நாம் படுக்கைக்காக வேண்டி விரித்திருக்கக்கூடிய அந்த விரிப்பில் அமர்ந்து கொண்டு சுபஹானல்லாஹ் 33 வாட்டி, அல்ஹம்துலில்லாஹ் 33 வாட்டி, அல்லாஹு அக்பர் 34 வாட்டி, மொத்தம் 100 வாட்டி கணக்கு பண்ணி ஓதிக்கிறது. மூன்றாவது, ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூங்குறதுக்கு முன்னாடி யார் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்வாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல வந்துடுறாரு, ஷைத்தான் அவரிடத்துல நெருங்க மாட்டான் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால ஆயத்துல் குர்சியை ஓதிக்கிறது. நாலாவது இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கேட்கறது. இன்றைய நாள்ல நம்ம என்ன பாவமான காரியங்களை செஞ்சோம், எத்தனை வாட்டி அல்லாஹ் மறந்தோம் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு என்று கரமேந்தி அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பை பெற்றுக்கொள்வது. இந்த 4 விஷயத்தை குறைஞ்சது நாம் ஃபாலோ பண்ணும்போது பெருமக்களே, அன்றைய நாள் நம்முடைய தூக்கம் அல்லாஹ்வுடைய திக்ரோடு கழியும் என்பதிலே ஐயமில்லை. நல்ல நிம்மதியான தூக்கத்தையும் அல்லாஹ் அதன் மூலம் தருகிறான். அதனால் இந்த அடிப்படையில் நம்முடைய தூக்கத்திற்கு முன்னால் இந்த அமலை செய்வோம். நிம்மதியான ராகத்தான தூக்கத்தை அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்று மன ராகத்தோடு வாழ்வோம். அல்லாஹ் கிருபை செய்வானா.